சென்னையில் உள்ள வங்கிகள், நிதி நிறுவனங்களில் போலி ஆவணம் மூலம் இரண்டரை கோடி கடன் பெற்று மோசடியில் ஈடுபட்ட ஆந்திராவைச் சேர்ந்த நான்கு பேரை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். கன்சல்டிங் நிறுவனம் ஒன்றில் மென்பொறியாளராக பணியாற்றி வருவதாக கூறி போலி சம்பள கணக்கை கொடுத்து மோசடியை அரங்கேற்றியது எப்படி? சென்னையில் உள்ள பல்வேறு வங்கிகள், நிதி நிறுவனங்களில் அதிக சம்பளம் வாங்குவதாக பொய்யாக சிலர் கூறி தனிநபர் கடன் வாங்கியுள்ளனர். மென்பொறியாளர், ஐடி ஊழியர், கார்ப்பரேட் நிறுவன உயர் அதிகாரி என்று கூறி வங்கிகளை ஏமாற்றி இந்த கடன்களை வாங்கியுள்ளனர். லட்சங்களில் அவர்கள் சம்பளம் வாங்கும் பே ஸ்லிப்பை பார்த்து வங்கிகளும் தனிநபர் கடன்களை வாரி வழங்கியுள்ளனர். ஆனால் கடனை திருப்பிச் செலுத்தாமல் சிலர் ஏமாற்றியுள்ளனர். இது தொடர்பாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் அமந்தங்கரையில் உள்ள தனியார் வங்கி கிளை மேலாளர் திவ்யன் குமார் என்பவர் புகார் அளித்தார். அந்த புகாரில் கன்சல்டிங் நிறுவனம் ஒன்றில் மென்பொறியாளராக பணியாற்றி வருவதாக கூறி போலி ஊதியச் சான்று கொடுத்து ஏமாற்றியதாக தெரிவித்துள்ளார். ஆந்திராவைச் சேர்ந்த ஏகாம்பரம், சேவ் கங்காராஜ், கிருஷ்ணமூர்த்தி, குமார், நாகராஜு, வேலூரைச் சேர்ந்த மணிகண்டன், கோபால் ஆகிய ஆறு பேர் அந்த வங்கியின் தனிநபர் கடன் வாங்கித் தரும் பிரிவில் வேலை பார்க்கும் வெங்கடேஷ் மற்றும் தனியார் நிறுவன உரிமையாளர் ஹர்ஷா ஆகியோரோடு சேர்ந்து ஒரு கோடியே நான்கு லட்சத்து அறுபத்து நான்காயிரம் ரூபாய் தனிநபர் கடன் மோசடி செய்ததாக புகார் அளித்துள்ளார். இவர்கள் அனைவருமே ஆந்திராவில் தினக்கூலி செய்பவர்கள் என்றும் இவர்களுக்கு தனியார் நிறுவனத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் மற்றும் ஹர்ஷா ஆகிய இருவர் போலி ஆவணங்களை தயார் செய்து கொடுத்து இந்த தனிநபர் கடன் மோசடியை செய்துள்ளதாக புகாரில் தெரிவித்துள்ளார். இவர்கள் Avance consulting service private limited என்ற நிறுவனத்தில் வேலை பார்ப்பதாக போலி ஆவணங்களை தயாரித்து கொடுத்தது தெரிய வந்துள்ளது. வங்கிக் கடனை வசூல் செய்வதற்கு கடன் வாங்கிய நபர்கள் வீட்டுக்கு சென்றபோது அவர்கள் அங்கிருந்து காலி செய்துவிட்டு சென்றதும் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்தே வங்கி நிர்வாகம் தரப்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. மத்திய குற்றப்பிரிவு வங்கி மோசடி புலனாய்வு பிரிவு விசாரணை செய்து குமார், ஏகாம்பரம், கேசவ கங்கராஜுலு, கிருஷ்ணமூர்த்தி ஆகிய நான்கு பேரை அதிரடியாக கைது செய்தனர். ஹர்ஷா மற்றும் வெங்கடேஷ் ஆந்திராவைச் சேர்ந்த தினக்கூலி வேலை பார்க்கும் நபர்களுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து அவர்களை தற்காலிகமாக சென்னையில் ஒரு வீட்டில் வாடகைக்கு தங்க வைத்து தனியார் வங்கியில் கடன் பெற்று மோசடி செய்தது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் ராமாபுரத்தில் உள்ள பிரபல ஐடி பார்க்கில் அவர்கள் வேலை பார்த்ததாக கூறிய நிலையில் அந்த ஐடி பார்க்கில் அப்படி ஒரு ஐடி நிறுவனம் இல்லை என்பதும் விசாரணையில் தெரியவந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கடன் தொகை முழுவதும் குமாரின் வங்கிக் கணக்குக்கே சென்றுள்ளதையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து கைதானவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்த போலீசார் தலைமறைவாக உள்ள நால்வரை தேடி வருகின்றனர். இந்த கும்பல் இதேபோல் சென்னையில் பல வங்கிகள், நிதி நிறுவனங்களில் தனிநபர் கடனாக இரண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை பெற்று திரும்பச் செலுத்தாமல் ஏமாற்றியிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.